பாட்டி நான் உங்களை விட்டு எங்கேயும் போக மாட்டேன் சரியா, உங்கள் கூடயே தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்லவும் பாட்டிக்கு ரொம்பவே சந்தோஷமாக போயிடுது. விட்டு வெளியில் வராங்க. காவேரி இருந்துட்டு நீங்கள் எங்கேயே இருந்து 2 நாள் பாட்டியை ரொம்ப பத்திரமா பார்த்துட்டு வரீங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன நான் மட்டும் தங்கவான்னு கேட்குறேன், நீயும் தான் தங்க போகிற அப்படின்னு சொல்லிட்டு 2 பேருமே வீட்டுக்கு போயிட்டு ட்ரெஸ் எடுக்க போகிறாங்க. கங்கா இருந்துட்டு அப்படியே போயிடுவீங்களா இல்லை திரும்பி வந்துடுவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க ஒரு மாதிரி நக்கலா. காவேரி இருந்துட்டு 2 நாள் தான் தங்க போகிறோம் வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆக்ரோஷமாக போயிடுறாங்க. ச்சே 2 நாள் தானா அப்படின்னு கங்கா மூஞ்சி சுழிச்சிட்டு போயிடுறாங்க. சாரதா இருந்துட்டு ஏய் ஏண்டி தம்பி உன் மேலே தான் ஏற்கனவே கோவமாக இருக்காங்களே பாட்டி, ஏன் நீ இங்கே நீ போய் மறுபடியும் டென்ஷன் பண்ணிக்கிட்டு நீ இங்கே இருக்க வேண்டியதுன்னு சொல்கிறாங்க. இல்லை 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 அத்தை, நான் வந்து காவேரியை கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. வீட்டில் பார்த்தீங்கன்னா 2 நாள் ஸ்டே பண்ணுறாங்க. பாட்டியும் தாத்தாவும் ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க. 4 பேருமே ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க. விஜய் வந்து எந்த ஒரு குறையும் இல்லாமல் பாட்டியை நல்லபடியாக பார்த்துக்கிறாரு. ஆப்பில் இங்கே பார்த்தீங்கன்னா கொடைக்கானல் வீட்டை விற்கிறதுக்காண்டி பசுபதி பிளான் பண்ணி ஒரு ஆளை இறக்குறாரு. வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீட்டை வாங்குறதுக்குன்னே நிற்கிறாங்க. சாரதாக்கும் மனசை மாற்றி விட்டுறாங்க. நமக்கும் இந்த காசு வந்து தேவைப்படுது தானம்மா, அங்கே வச்சு என்ன செய்கிறது, இங்கே தானே நம்ம இருக்கோம், பொழப்புக்கு இங்கே தானே இருக்கோம், இங்கேயே இருக்கட்டும், நம்ம அந்த வீட்டை எடுத்துக்கலான்னு கங்காவும் மனசை மாற்றி விடுறாங்க. சாரதாவுமே இருந்துட்டு இருடி காவேரிட்ட ஒரு வார்த்தை கேட்டுப்போம், என்ன அவளுக்கு விற்கிறதுன்னு எல்லாருக்குமே பங்கு இருக்குது தானே, எல்லாருக்கும் அது உரிமை உண்டு தான், யார் யார் விற்கிறது விற்காததெல்லாம் பெரிய மேட்ரு கிடையாது, விற்று எங்களுக்கும் ஷேர் கொடுத்துரு அப்படின்னு கங்காவும் சொல்ல 2 நாள் கழிச்சு காவேரி வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்துட்டு இந்த மாதிரி கொடைக்கானல் வீட்டை விற்க போகிறாங்களாண்டி, விற்கிற மாதிரி வந்திருக்குடி அப்படின்னு சொல்லவும், யாரை கேட்டு இந்த முடிவெல்லாம் எடுக்கிறீங்க, அது அப்பா ஆசை ஆசையாக கட்டினது, உங்களுக்கு தேவையில்லைன்னா நீங்கள் என்கிட்ட நான் எனக்கு காசு வந்தோடனே நானே வாங்கிக்கிறேன் அந்த வீட்டை, யாரும் அதை விற்கிறதுக்கு அனுமதிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே இருந்துட்டு யமுனாக்கு கால் பண்ணுறாங்க. அதை நீ கவலைப்படாதக்கா, வித்தரலாம்.